Dinamalar மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ ஆகஸ்ட் ஒன்று முதல் நான்கு வரை ஒய் எம் சி ஏ மைதானம், நந்தனம், சென்னை. அனைவரும் வருக.
சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை செய்தியாளர்களை சந்தித்தார்.
தினம் தினம் போராட்டம் அப்படின்னு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசை பார்த்து சொல்கிறார்கள். நான் கேட்கிறேன், தினம் தினம் போராட்டம் நடத்தும் அளவிற்கு மத்திய அரசு என்ன அநீதியை இழைக்கிறது? தினம் தினம் போராட்டம்னா இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தான் அவர்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கும் பாதுகாப்பிற்கும் அவர்கள் மருத்துவமனைக்கு செய் செல்வதற்கும் தினம் தினம் போராட்டமாக இருக்கிறது. இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ முகாம்கள் நடக்கிறார்கள். ஆனால் மருத்துவமனைகளின் நிலைமையை அத்தனை பத்திரிகைகளும் இன்னைக்கு எழுதியிருக்கின்றன. ஆக இது வந்து தொடர்ந்து அரசாங்கம் நடைபெற வேண்டும், கட்டமைப்பு தொடர்ந்து மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதே மாதிரி முகாம்கள் நடத்தி அந்த நேரத்துல இன்னைக்கு நாலு வருஷமா ஒன்றும் செய்யாம இன்னைக்கு மக்களுக்கு திட்டங்களா இருக்கட்டும், இன்னைக்கு உடல்நல குறையாக இருக்கட்டும், இப்படி அவசர அவசரமா பார்த்து என்ன செய்ய போறாங்கன்னு எனக்கு உண்மையிலேயே வேதனையா இருக்கு. தினம் தினம் போராட்டம் என்று மத்திய அரசு எல்லா விதத்திலும் தமிழகத்திற்கு உதவி செய்து கொண்டுதான் இருக்குது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் மக்களை பார்த்து கவலைப்படாமல் இவர்கள் எப்போ பார்த்தாலும் மத்திய அரசை குறை சொல்லி ஒரு கடிதம் எழுதுவதே முதலமைச்சருக்கு வழக்கமாகிவிட்டது. தலைவர்கள் பொய் சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா வந்து வெளிப்படையா திருப்பி தெரிந்திருக்க வேண்டியது தானே. அதனால இந்த கருத்து மோதலுக்கு வந்து இரண்டு தலைவர்களுக்குள்ள கருத்து மோதல், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தா அதை வெளிப்படையா சொல்லலாம். ஆனா வந்து ஒரு தலைவரை அவர்கள் குற்றம் சொல்வது என்பது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம். அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இன்னும் கொஞ்சம் நிதானமாக தனது அரசியல் நகர்வை நகர்த்தி இருக்கலாம் என்பதுதான் எனது கருத்து. அதிமுக பாஜக கூட சேர்ந்தது பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு திமுகவை நோக்கி போவது எந்த விதத்துல அவர்கள் தலைவர்களுக்கு இவர்கள் செய்யும் ஒரு அஞ்சலியாக இருக்க முடியும்ன்றது எனக்கு புரியல. வாழ்நாள் முழுசும் எதிர்த்து அரசியல் செய்த கட்சியை போய் பார்த்து அந்த கட்சியில சேர வேற செய்யறாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் கூட்டணியில தான் இருந்தாங்க. ஆனா நேர் எதிர்கட்சியாக எங்களை அவர்கள் நடத்தியது இல்லை. ஆனா நேர் எதிர்கட்சியாக ஆரம்ப காலத்திலிருந்து தீய சக்தி திமுகன்னு தனது வாழ்நாள் முழுவதும் எதிர்த்த ஒரு கட்சிக்கு பாஜக நட்பு வைத்துக் கொண்டோம், அதனால அங்க போய் சேர்றோம்னு சில பேர் சொல்றதும் அவர்களை சென்று பார்ப்பதும், நான் உடல் நலம் விசாரிப்பதற்கு பார்ப்பதற்கு ஒன்றும் சொல்லலை, இது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை. ஆனா அதை வைத்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு ஈர்ப்பு சக்தியாக இவர்களெல்லாம் ஈர்க்கப்படுவது உண்மையிலே எனக்கு என்ன அரசியல்னு புரியல. இது ஒரு துரோகத்தின் வெளிப்பாடா தான் நான் பாக்குறேன் என்னை பொறுத்த மட்டும்.